சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது ஏழாவது வசனம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். அப்போ கர்த்தர் தான் என்ன செய்யறாரு? ஞானத்தை தருகிறார். அவர் வாயிலிருந்து தான் அறிவும் புத்தியும் வரும். இப்ப அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும்னா, இந்த அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தையை கொண்ட இந்த வேதத்தை வாசிக்கிறதுனாலையும் அதை தியானிக்கிறதுனாலும் நமக்கு அறிவும் புத்தியும் வருது. கண்டிப்பா இல்லையா? நம்ம ஆலயத்துல போய் கேட்கறது கூட ஊழியர் வந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்திருந்து இந்த வேத வசனத்தை தியானித்து அதோடைய வெளிப்பாடை பெற்று கொண்டு வந்து ஆலயத்துல பேசுறாங்க. அதை கேட்கிற நமக்கு அதுல இருந்து ஒரு தெளிவு, நம்ம கேள்விக்கு ஒரு பதில், ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன், இதெல்லாம் கிடைக்குது இல்லையா? இது தேவனிடமிருந்து கிடைக்கிறது. அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறாராம். இப்போ நம்ம இந்த வேதத்தை வாசிக்கிறது, தியானிக்கிறது, வசனங்களை மனப்பாடம் பண்றது, ஜெபிக்கும் போது வசனங்களை சொல்லி ஜெபிக்கிறது, இந்த வேத ஞானத்துல தேறி வருகிறது, இது எல்லாமே நம்ம ஞானத்தையும் அறிவையும் வளர்க்க செய்யும். ஆனா நம்ம ஒரு நாளும் இந்த ஞானத்தை கொண்டு நம்மளை என்ன செய்யக்கூடாது? பெருமை பாராட்டக்கூடாது. தாழ்மையில இருக்கும்போது வேத வாசனங் வசனங்கள்லாம் ரொம்ப தெரியாம இருக்கிற காலத்துல இருக்கிற இருதயம் ஒரு பத்து இல்ல இல்ல நிறைய வேத வசனங்கள் இருப்பிடத்தோட நம்ம சொல்லும் போது அதே தாழ்மையோட அந்த வசனத்தை சொல்லுவோமா அப்படின்னா கொஞ்சம் ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா நமக்குள்ளேயே ஒரு பெருமை வந்துடும். நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய பேருக்கு வசனம் தெரியாம இருக்கலாம், இருப்பிடம் தெரியாம இருக்கலாம். நம்ம அடுக்கு மொழியில ஜெபிக்கும் போதும், ஒரு வசனத்தை கேட்ட உடனே பைபிள்ல திறந்து எடுக்கும் போதும், அதை கடகடன்னு மனப்பாடமா சொல்லும் போதும் நமக்குள்ள ஒரு பெருமையின் ஆவி உள்ள வர வாய்ப்பு இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம், எவ்வளவு வேத ஞானத்துல இருக்கோம், அறிவுல இருக்கோம் அப்படின்ட்டு நம்மளே நம்மளை சில நேரம் மெச்சிக்கொள்வோம். உண்மையாவே இந்த ஞானத்தை கொடுத்தது தேவன் தான். ஒன்றுமே அறியாத நமக்கு அவருடைய வார்த்தைகள் மூலமாக ஞானத்தை பெருக்குனது தேவன் தான். ஆனா அவர் சொல்றது போல நீதிமான்களுக்கென்று மெஞ்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறாராம். இது ஒரு செட் ஆஃப் ஞானம். இதையே தாண்டின ஒரு வல்லமை மிக்க ஒரு ஞானம் இருக்கு. அதுதான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல அவர் வெளிப்படுத்தின ஞானம். அவர் வார்த்தையின் ஞானத்தையும் உடையவராக இருந்தார். மக்களை அறிந்து நிதானத்தோடு நடக்கிற ஒரு ஞானத்தோடையும் இருந்தார். அவர் ஒரு தச்சனுடைய மகன். அப்போ அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கார்பெண்டர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எத்தனையோ பேர் வருவாங்க. ஆஹ் மர ஜாமான்கள் எத்தனையோ ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க, விற்றிருப்பாங்க. இந்த மனிதர்களோடு பழகுற பழக்கத்துக்கு ஒரு ஞானம் இருக்குல்ல. நீங்க மார்க்கெட்டிங் ஏஜென்ட்ஸ் எல்லாம் பாருங்க, எப்படி கன்வின்ஸ் பண்ணி இந்த பொருளை விற்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அது ஒரு ஞானம். இப்போ அவர் வந்து ஊழியத்துக்கு வந்துட்டார். ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரை தேடி வருகிற எல்லாருமே பிசினஸ் மோட்டிவோட வரல, அவங்க ஒரு குறைகளோட, கவலையோட, வருத்தத்தோட, இந்த நோயிலிருந்து விடுதலைக்காக எவ்வளவோ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறுவதற்காக இயேசு கிறிஸ்து கிட்ட வராங்க. அப்போ இதுக்கு முன்னாடி அவருக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டிங் நாலேஜை இந்த இடத்துல பயன்படுத்த முடியாது. அவரோட தெரிஞ்ச வேத ஞானத்தை இந்த இடத்துல பயன்படுத்த முடியாது. ஆனா இந்த இடத்துல அவர் பயன்படுத்தினது அவர் தேவன் அவருக்கு கொடுத்த மெய்ஞானத்தை தான் இயேசு கிறிஸ்து பயன்படுத்தினார். அதனால தான் ஒவ்வொரு மனுஷங்க கிட்டையும் எப்படி பேசணும், எப்படி பழகணும், அவங்க ஆவியின் நிலையை அறிந்து கர்த்தர் ஒவ்வொருவர்கிட்டையும் நிதானமா செயல்பட்டார். அவரை தேடி அதனாலதான் இன்னும் திரள் கூட்டமான ஜனங்கள் நிறைய பேரு தேடி வர ஆரம்பிச்சாங்க. அந்த மெய்ஞானத்தை நோக்கி வருகிறதற்கு கர்த்தர் நம்மளை வந்து அழைக்கிறார். நீ வேத வசனம், ஜெபம், ஆஹ் இருப்பிடம் இதோட நின்றாத, இத பெருசுன்னு நினைச்சிராத, இதை தாண்டி என் பிள்ளைகளை என் ஜனங்களை நடத்துகிற ஒரு ஞானம் வேணும். நீங்க ஊழியரை கூட பாருங்க, ஒரு சபையின் போதகர் இந்த ஞானத்தினால நிறைய நிறைய போதகர் நிறைவாக்கப்பட்டவங்களாகவும் இருக்கிறாங்க. நிறைய போதகர் இன்னும் இந்த நிறைவே பெறாதவங்களாகவும் இருப்பாங்க. அதாவது தன்னை தேடி ஒரு கவலையோடு வர்றவங்க கிட்ட எப்படி பதில் சொல்லணும், கர்த்தர் உகந்த வார்த்தையை எப்படி சொல்லணும், அவங்களை எப்படி இந்த வார்த்தையின்படி நடக்க வைக்கணும் அப்படிங்கிற ஞானத்தை தான் கர்த்தர் வந்து அவருக்கு கொடுத்தா மட்டும்தான் அந்த சபையில தொடர்ந்து அந்த வார்த்தைக்காக மட்டும் இல்ல, இந்த தேவ மனுஷன் மூலமாக கிடைக்கிற ஆறுதலுக்காகவும் நிறைய பேர் வருவாங்க. நம்ம மரியாள் பாத்தீங்கன்னா எலிசபெத்தை பார்க்கறதுக்காக போறாங்க. அவங்க வந்து வாழ்த்துதல் சொன்ன உடனே வயிற்றில் இருக்கிற குழந்தை வந்து துள்ளிட்டான். அப்ப மரியாள் வாயிலிருந்து வந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதா இருந்திருந்தா, கருவுல ஆறு மாசம், அவங்க ஆறு மாசமா இருக்கும்போதுதான் கேப்ரியல் தூதன் வந்து மரியாள்கிட்ட சொல்றாங்க. ஒருவேளை ஒரு ஏழாவது மாசம் அவங்க போய் ரீச் ஆகிறாங்கன்னு வைங்களேன், அந்த ஏழாவது மாசத்துல இருக்கிற அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப விக்ரஸா இருக்காது. ஆனா துள்ளி குதிக்கிற அளவுக்கு வயிற்றில் இருக்கிற குழந்தை, ஆஹ் எலிசபெத் மட்டும் இல்ல, வயிற்றில் இருக்கிற குழந்தையும் சேர்ந்து மகிழ்ந்து ஆவியானவர் நிறைவாக்கத்தக்கதான ஒரு வார்த்தைய மரியாள் வந்து பேசுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஞானத்தின் ஆவியினால் அவங்க நிரப்பப்பட்டவர்களாக இருந்து அவங்க எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசியிருந்தா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து அங்க நடந்திருக்கும். நம்மளையும் கர்த்தர் அப்படித்தான் வந்து நிறைவாக்கணும்னு விரும்புகிறார். அதாவது அதாவது வரட்டு பிடிவாதம், நான் கிறிஸ்தவன் நான் இதை செய்ய மாட்டேன், நான் கிறிஸ்தவன் இங்க வரமாட்டேன், நான் கிறிஸ்தவன் இதை தொடமாட்டேன் அப்படின்ட்டு வைராக்கியம் பாராட்டுறதுல பெருமை. அது வைராக்கியம் பாராட்டுறது தப்பு இல்லை. ஆனா ஒரு மனுஷங்களை எப்படி நிதானத்தோடு நடக்கணும் அப்படிங்கிற ஞானமும் தெரியும். அஹ் இயேசு கிறிஸ்து வந்து பரிசேயர் சதுசேயர்கிட்ட இந்த ஒரு தாழ்மையும் பணிவையும் காட்டல. அவங்க கிட்ட ஒரு இடத்துல கட் அண்ட் ரைட்டா கராரா இருக்கிறார். இதே இது தன்னை தேடி வருத்தத்தோடு வருகிற மக்கள் கிட்ட அவர் வந்து ஒரு அன்போடு நடந்து கொள்ளுகிறார். அந்த ஒரு ஞானம் நமக்கு வேணும், அந்த நிதானம் நமக்கு வேணும். நம்ம நேத்து பார்த்தது போல அதாவது இவங்க நேத்து இந்த தேவைக்காகத்தானே வந்தாங்க, இன்னைக்கும் இதுக்கு தான் வந்திருப்பாங்க. இந்த இந்த என்னை தேடி வருகிற நிறைய பேரு ஆதாயத்துக்காகத்தான் வர்றாங்கன்னு ஒருத்தருடைய காரியத்தை வச்சு இன்னொருத்தரை தேவன் நிதானிக்கல. ஒவ்வொருத்தருடைய ஆவியும் அறிந்திருந்து தேவ ஞானத்தினாலதான் அவர் எல்லாரையும் அணுக முடிஞ்சது, டாக்கிள் பண்ண முடிஞ்சது, மேனேஜ் பண்ண முடிஞ்சது. அந்த பனிரெண்டு பேரு கூட வச்சிருந்தாரு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஆனா அந்த பனிரெண்டு பேரையும் அவரு இறக்கும் தருவாய் வரைக்கும் ஒன்னா வச்சிருந்தாரே, அதுக்கே ஒரு ஞானம் வேணும் இல்லையா? அப்ப இந்த ஞானத்தை நம்ம கர்த்தர்கிட்ட இருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஞானம் சின்ன காரியம் இல்லை. எப்படி ஆவியின் கனி, ஆவியின் வரங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அதே போல தேவ ஞானமும் உன்னதமானது. இப்போ கனிகள் எல்லாவற்றையும் நம்மகிட்ட கொடுத்துட்டாரு. ஆனா அதை எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி பயன்படுத்தணும்னே நமக்கு ஒரு ஞானம் வேணும் இல்லையா? அந்த மெய் ஞானத்தை கர்த்தர் நீதிமான்களுக்காக வைத்திருக்கிறார். நம் இருதயத்தை கர்த்தரின் இருதயத்தை போல பரிசுத்தப்படுத்தி தாழ்மையின் ரூபம் எடுத்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. நம்மளை மன்னிச்சிட்டாரு, நம்ம இனி பாவி இல்லை, நம்ம சுத்தமாயிட்டோம், நம்ம வேதம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆலயத்துக்கு ஒழுங்கா போறோம், கர்த்தருக்கு இன்னும் கொடுக்குறோம், மத்தவங்களை விசாரிக்கிறோம், இப்படி எல்லா நற்கிரிகள் செய்த பின்பும் பாவியான ஒரு மனுஷன் நம்ம கிட்ட பேசும்போது நம்மை தாழ்த்தி நம்மளை நம்மளை வந்து ஒரு பெரிய ஆளா காட்டிக்காம அவனோட நிதானமாக தேவ அன்பை வெளிப்படுத்துகிறதுக்கு பாருங்க. That is a that's God's knowledge and wisdom. அதுக்காக நம்ம கர்த்தர்ட்ட கேட்டு ஜெபிக்கணும். கர்த்தருடைய ஞானத்தோடு நடக்கிற இடத்துல நிச்சயமாக ஒரு பெரிய மறுரூபமும் அநேகரை கர்த்தருக்குள்ள நடத்துகிற கிருபையின் வல்லமையும் செயல்படும். அதை நாம் பெற்றுக்கொண்டு அதன்படி நடப்போம். God bless you.